வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விழுப்புரம் மாவட்டம் பத்திரிகையாளர் நல சங்கம் சார்பில் 10ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் பத்திரிகையாளர் நல சங்கம் நடத்திய பொங்கல் விழாவில் மாவட்ட ஆட்சியர், கூடுதல் ஆட்சியர் கலந்து கொண்டு பொங்கல் தொகுப்பு மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் பத்திரிகையாளர் நல சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கம். அதேபோன்று 10வது ஆண்டாக சமத்துவ பொங்கல் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் இ ஆப மற்றும் கூடுதல் ஆட்சியர் பத்மஜா, பயிற்சி ஆட்சியர் வெங்கடேஷ், மக்கள் தொடர்பு துறை அலுவலர் சதீஷ் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மண்பானையில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிறு பிள்ளைகளின் கலை நிகழ்ச்சி, சிலம்பம், மல்லர் கம்பம், பரதநாட்டியம், நாட்டுப்புற நடனம், பறை இசை நடனம் நடைபெற்றது. மேலும் பத்திரிகையாளர்களுக்கான பொங்கல் தொகுப்பு மற்றும் பரிசு பொருட்களையும் தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் இ ஆப வழங்கினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. பொங்கல் சாப்பிட்டு அனைவரும் மகிழ்ச்சியோடு சென்றனர். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
அடுத்து ஒரு அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற குழந்தைகள், அவர்களுடைய பயிற்சியாளர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர், உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தையும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியாக ஒரு பஞ்சாயத்துல வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடணும் அப்படின்ற ஒரு நேரம், உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி சீக்கிரம் முடியுதே அப்படின்ற ஒரு வருத்தத்தோடு தான் கிளம்புற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அருமையா நிகழ்ச்சி, எல்லா கலை நிகழ்ச்சி, பாரம்பரிய கலை நிகழ்ச்சியும் இருக்கட்டும், கிளாசிக்கல் ஆர்ட்ஸ் இருக்கட்டும், பறை இசை கலைஞர்களோட நிகழ்ச்சி இருக்கட்டும், பரதநாட்டியம் இருக்கட்டும், எல்லாமே அவ்வளவு அருமையா நிகழ்த்தி காட்டியிருக்கிற பத்திரிகையாளர் சங்கத்துக்கு என்னுடைய பாராட்டுகளை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வைப்ரண்டான வேர்ல்டுல நிறைய சேஞ்சஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சேஞ்சஸ்ல எல்லாம் அடாப்ட் ஆயிட்டும் நம்மளுடைய பாரம்பரிய கலைகளையும் பதிவு செய்யணும் இங்க அப்படின்ற உங்களுடைய எண்ணத்துக்கும் அந்த குழந்தைகளுக்கும் அந்த பயிற்றுனர்களுக்கும் அந்த பெற்றோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி நம்ம இந்தியா ரிப்பப்ளிக் டே ஆகட்டும், அதுல நம்மளுடைய பாரம்பரிய கலைகளையும் இன்னும் இன்னும் நம்ம வந்து அங்க கொண்டு வந்து அதை பதிவு செய்யணுன்ற ஒரு ஆக்டிவிட்டியும் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். 5 டேஸ் கண்டினியூஸா லீவ் வந்துருச்சு. ஸோ எல்லாருக்கும் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்றதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ அனைவருக்கும் இன்னும் நிறைய வாட்டி நம்ம பத்திரிகையாளர்களை பார்க்கும்போது என்னால ஏதாவது சிக்கலான சுச்சுவேஷன்ல தான் பார்த்துட்டு இருப்போம். இப்போ வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமா அருமையா எல்லாரும் see how they are dressed up, சொல்லுமா அப்படியே ஸ்மார்ட்டா சூப்பரா இருக்காங்க. ஸோ அவங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட என்ஜாய் பண்ற ஒரு தருணத்துல கலந்து கொண்டது நிஜமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய சார்பாகவும் கூடுதல் ஆட்சியர் சார்பாகவும் பயிற்சி ஆட்சியர் சார்பாகவும் உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு.